Welcome to Jeremiah Cars. நம்ம கார்ஸோட இன்னைக்கான அப்டேட்டில் எல்லாருக்குமே ஓட்டி பழகுறதுக்கு தேவையான ஒரே ஒரு கார் மாருதி 800 தான். அதுவுமே இந்த லோ பட்ஜெட்டில் இவ்வளோ குவாலிட்டியாக எடுக்க முடியும்னா அது நம்ம ஜெரேமியா கார்ஸில் மட்டும் தான் எடுக்க முடியும். 2002 மாடல், FC 27 வரை கரண்டாக இருக்குது. வண்டியோட body line, engine, tyre point எந்த குறையுமே சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியோட இன்டீரியர்லாம் லைவாக பாருங்கள். வண்டியில் ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. நல்லா லெதர் சீட் கவர்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பேக் சைடோட வியூஸ்லாம் பாருங்கள். ஓட்டி பழகிட்டு அப்படியே ஒரு சின்ன ஃபேமிலியாக இருந்தால் நீங்கள் அப்படியே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான வெஹிக்கிள் தான் இது. பாடி லைனில் பெரிய லெவலில் டிண்ட்டு எதுவுமே கிடையாது. கம்பெனியில் வந்து ஒரிஜினல் பெயிண்டில் ஒரிஜினாலிட்டியாக இப்போ வரையும் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. டயர் பாயிண்ட் எல்லாமே நல்லா கண்டிஷனில் இருக்குது. இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ் கோட் பண்ணுற கோட்டிங் ப்ரைஸ் வெறும் 68,000 ரூபா மட்டும் கேட்குறோம். FC 2027 வரை கரண்டாக இருக்குது. வெறும் 68,000 ரூபா மட்டும் கோட் பண்ணுறோம். ஜெரேமியா கார்ஸை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கே தெரியும். நேரில் வாங்க, எவ்வளோ பெஸ்ட்டாக வாங்கி கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக வாங்கி கொடுத்துருவோம்.